பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் பதினோராம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தாவீது சீயோன் கோட்டையை பிடித்ததினால் அது என்ன என்று அழைக்கப்பட்டது? தாவீதின் நகரம். இரண்டு, எபூசியரை முறிய அடிப்பதில் முந்தினவனாயிருப்பவன் எப்படிப்பட்டவனாயிருப்பான்? தலைவனும் சேனாபதியும். மூன்று, யார் தாவீதுடன் இருந்ததால் அவன் நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான்? சேனைகளுடைய கர்த்தர். நான்கு, முன்னூறு பேர்களின் மேல் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டது யார்? அக்மோனியின் குமாரன் யாஷோபியாம். ஐந்து, பெலிஸ்தர் யுத்தத்திற்கு வந்தவுடன் ஜனங்கள் எல்லாரும் ஓடிப்போன போது தாவீதோடே இருந்தவன் யார்? தோதோவின் குமாரன் எலெயாசார். ஆறு, தாவீது அதுல்லாம் கெபியில் இருக்கும்போது எங்கிருந்த தண்ணீரை கொண்டு வரும்படி கூறினான்? எருசலேமின் ஒலிமுக வாசலில் உள்ள கிணற்று தண்ணீர். ஏழு, தனது ஈட்டியை ஓங்கி முன்னூறு பேரை மடங்கடித்தது யார்? அபிசாய். எட்டு, இரண்டு வலுமையான சிங்கங்களையும் கெபிக்குள்ளிருந்த சிங்கத்தையும் கொன்றது யார்? பெனாயா. ஒன்பது, ஐந்து முழ உயரமான ஒரு எகிப்தியனின் கையிலிருந்த ஈட்டியை பறித்து அவனை கொன்றவன் யார்? பெனாயா. பத்து, பெனாயாவை தாவீது எதற்கு தலைவனாக வைத்தார்? மெய்க்காவலருக்கு தலைவன். பிரியமானவர்களே, பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.